மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து நாற்பத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. தொடர் கனமழை காரணமாக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தற்போது மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து நாற்பத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரித்திருக்கிறது. அணையிலிருந்து நீர் திறக்கப்படுவதால் கரையோர பகுதிகளுக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெனித் குமார். ஜெனித் குமார், தற்போது மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு எவ்வளவாக அதிகரித்திருக்கிறது? முன்பு எவ்வளவு கன அடியாக இருந்தது? கரையோர மக்களுக்கு என்ன எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க?
வணக்கம். காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கர்நாடகம் மற்றும் கேரளங்களில் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து வரும் காரணமாக கிருஷ்ணராஜசாகர், ஹேமாவதி, கபனி போன்ற அணைகள் நிரம்பி வழிகிறது. அது முழு கொள்ளளவு எட்டியுள்ள நிலையில் கர்நாடகத்திலிருந்து எழுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பதாயிரத்தி பதினெட்டு கனஅடி வீதம் வந்து கொண்டிருந்த தண்ணீர் இன்று மதியம் பன்னெண்டு மணி நிலவரப்படி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் மேட்டூர் அணை நீர் மட்டமும் கிடுகிடான உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஐந்து புள்ளி பன்னெண்டு அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று மதியம் பன்னெண்டு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று அடியாக உயர்ந்திருக்கிறது. அதே போல் மேட்டூர் அணையில் உள்ள செட்டிப்பட்டி, பாலாறு, பண்ணவாடி போன்ற பகுதிகளில் மீனவர்கள் இன்று நான்காம் நாளாக மீன்பிடிக்க செல்லவில்லை. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரித்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதேபோல் மேட்டூர் அணை நீர் இருப்பு இருபத்தி ஒன்னு புள்ளி நூத்தி எண்பத்தி எட்டு டிஎம்சியாக உள்ளது. குடிநீர் தேவைக்காக மேட்டூர் அணையிலிருந்து ஆயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதேபோல் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் நீர்வளத்துறை சார்பில் கொடுக்கப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.